ஈரோடு வடக்கு மாவட்டம் அந்தியூர் சட்டமன்ற தொகுதி வெள்ளித்திருப்பூர், மாத்தூர், ஆலம்பாளையம் ஆகிய பகுதியில் இன்று ஞாயிற்றுக்கிழமை 31ஆம் தேதி களப்பணி செய்யப்பட்டோம். பல உறவுகளை வீடு வீடாக சென்று அண்ணனுடைய ஆட்சி கொள்கை கோட்பாடுகளை சொன்னோம். விவசாயி ஏர்கலப்பை சின்னம் இந்த வெள்ளித்திருப்பூர், மாத்தூர், ஆலம்பாளையம் பகுதியில் சின்னங்கள் வரையப்பட்டு அனைவரிடத்திலும் சென்று சிறப்பாக களப்பணிகள் சேர்க்க வழிவகுத்தோம். நாம் தமிழர் கட்சி கொள்கை கோட்பாடுடன் அண்ணனுடைய கொள்கை கோட்பாடுகளை எடுத்துரைத்தோம். மக்களிடம் சிறப்பான வரவேற்பை மக்கள்கள் தந்தார்கள். பெண்கள் 50 மேற்பட்ட பெண்கள் எங்களை ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். முக்கியமாக பெண்கள் வாக்கு உங்களுக்கு தான் என்று தம்பி என்று எங்களிடம் முழக்கத்தை கொடுத்தார்கள். இந்த நாம் தமிழர் கட்சியில் களப்பணி சிறப்பாக நடைபெற்றது. நாம் தமிழர்.